வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். பத்துமலை தமிழ் பள்ளியில் கலைமகள் விழா கலை அம்சத்தோடு கொண்டாட்டம். பத்துமலை தமிழ் பள்ளியில் செவ்வாய்க்கிழமை பாரம்பரியத்தையும் பக்தியையும் ஒருங்கே பிரதிபலித்த கலைமகள் விழா கலை அம்சத்தோடு மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ் பள்ளிகளில் காலம் காலமாக நடைபெற்று வரும் இவ்விழா கல்விக்கு அதிபதியாய் விளங்கும் கலைமகளை வணங்கிய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. கலைமகள் விழா பள்ளி மாணவிகளின் இறைவாழ்த்தோடு தொடங்கப்பட்டது. பத்துமலை சுப்பிரமணியர் ஆலய குருக்கள் தலைமையில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. மேளவாத்திய இசையோடு ஆசிரியர்கள் சீர்தட்டுகளை பக்தியோடு ஏந்தி கொண்டு பத்துமலை அடிவாரத்தில் உள்ள பிள்ளையார் சன்னதியில் பிரார்த்தனைகளில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் மூலம் மாணவர்கள் பாரம்பரிய கலாச்சார மரபுகளோடும் ஆன்மீக பண்புகளோடும் நெருக்கமாக இணைந்தனர். பள்ளியின் சமய பிரிவு பொறுப்பாளராக விளங்கும் திருமதி இந்திரா ஜெகநாதன் சைவ சமய ஆசிரியர்களின் ஒத்துழைப்போடும் இவ்விழா கோலாகலமாகவும் பிரம்மாண்டமாகவும் நடைபெற்றது. தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் ரெண்டு வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். சுழியம் மூன்று ஆறு ஏழு மூன்று சுழியம் ஒன்று ஐந்து எட்டு ஏழு. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள். இவ்வாண்டு விழாவில் மாணவர்களும் ஆசிரியர்களும் இணைந்து வெளிப்படுத்திய உற்சாகமும் மகிழ்ச்சியும் முந்தைய ஆண்டை விட அதிகமாக இருந்தது. இவ்விழாவின் இறுதியில் ஆலய உறுப்பினராக உள்ள திருக்குமார் மற்றும் அவர் தம் நண்பர்கள் மாணவர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். மாணவர்களுக்கு இது மறக்க முடியாத அனுபவமாக அமைந்தது. இவ்விழா சிறப்பாக நடைபெற பல்வேறு தரப்பினர் பங்களிப்பு வழங்கினர். பள்ளியின் அறம் காவலர் தன்சி நடராஜா, பள்ளி மேலாளர் வாரியம், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், முன்னாள் மாணவர் சங்கம், பெற்றோர் நல்கை திட்ட உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்கள் எந்நேரமும் பள்ளிக்கு பக்கபலமாய் இருந்து வருகின்றனர்.
அவர்களின் தொடர் ஆதரவால் இவ்விழா இனிதே நிறைவேறியது என தலைமை ஆசிரியர் திருமதி சரஸ்வதி செங்கல்ராயன் தெரிவித்தார். கலைமகள் விழா கல்வி மற்றும் பண்பாட்டு மரபுகளை ஒருங்கிணைக்கும் சிறந்த நிகழ்ச்சியாக பத்துமலை தமிழ் பள்ளியின் வரலாற்றில் இன்னொரு முக்கிய அத்தியாயத்தை சேர்த்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.